ஹாய் மக்களே, நீங்களும் ஃப்ரீயாக வந்து பேக்கிங் கிளாஸ் கற்றுக்கணுமா, ஒரு பைசா கூட செலவு பண்ணாமல் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் சூப்பராக ஒரு ஹோம் பேக்கர் ஆகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. எடுத்ததுமே whippingcream பற்றி சொல்லிக் கொடுக்குறீங்களே மேம், எப்படி மேம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் க்ரீமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம cake வந்து செஞ்சு நம்ம அப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இதில் நீங்கள் நிறைய மிஸ்டேக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் நான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த கிளாஸ் வந்து போடுறேன். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ் க்ரீமு, ஹெவி க்ரீம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் பீட் பண்ணி பார்ப்பீங்க. ஆனால் அது பீட் ஆகி உங்களுக்கு கேக்கில் அப்ளை பண்ணுற மாதிரி வராது. இந்த க்ரீம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே டெசர்ட்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் கேக்குக்குன்னு பர்ஃபெக்டாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா whipping cream or whipped cream தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். நான் கேக்குக்கு என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறேன், அது மட்டும் இல்லாமல் எப்படி கரெக்டாக வந்து யூஸ் பண்ணணும், அதில் என்ன பார்த்து வாங்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் திங்ஸ் எல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நீங்கள் எங்ககிட்டயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைனை விட கம்மியான ப்ரைஸ்க்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா சைஸ்லேயுமே நம்மக்கிட்ட டின்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. விப்பிங் க்ரீமில் நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ராப்போ லைட். இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஃபேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி கொடுத்துருந்தா நம்மளோட க்ரீம் வந்து ரொம்ப நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீம் வந்து ஸ்டேபிளாக இருக்கும், மெல்ட் ஆகாமல். ஸோ அந்த மாதிரி பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பிராண்டட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது எக்ஸ்பீரி டேட்டும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுவும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா விப்பிங் க்ரீமை பொறுத்த வரைக்கும் மேனுஃபேக்சரிங் டேட்டும் பார்த்துக்கோங்க. புதுசாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட whippingcream வந்து பார்த்திங்கன்னா லிக்விடாக இருக்கக்கூடாது. வாங்கும் போதே நல்லா வந்து கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு இந்த லைஃப் நல்லா வரும். நாம் வாங்கிட்டு வந்திருந்த விப்பிங் க்ரீமை கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம ஸ்டோர் பண்ண வேண்டியது நம்மளோட ஃப்ரீசரில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸோ நீங்கள் ஸ்டோர் பண்ணுறது ஃப்ரீசரில் வைக்கும் போது தான் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா வரும், சீக்கிரமாக கெடாது. இது வந்து பால் ஐட்டம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து ரெஃப்ரிஜரேட்டருக்கு தான் ஷிஃப்ட் பண்ணணும். நீங்கள் வெளியில் எடுத்து அது மெல்ட் ஆக வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ரெஃப்ரிஜரேட்டருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு 1 or 2 hours கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லிக்விடாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஷேக் பண்ணிவிட்டு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணும்போது தான் நம்மளோட whippingcream வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும், அதாவது ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம இட்லி மாவு எப்படி மேலே வந்து நம்ம எடுத்துகிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா இட்லி எப்படி ஹார்ட் ஆகிடுதோ அந்த மாதிரி whippingcream வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இருக்கிறது நல்லா வந்து ஸ்டிஃபியாகவும் லாஸ்ட்டில் இருக்கிறது தனியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ப்ராசஸில் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராஸ் மார்க் கொடுத்துருப்பாங்க சைடில். ஸோ அதை நீங்கள் இப்படி விரிச்சிங்க அப்படின்னா விரிச்சிட்டு அதுலேருந்து எப்படி நான் இப்போ எடுக்கிறேனோ அந்த மாதிரி ஓப்பன் பண்ணணும். நீங்கள் ஃபுல்லாலாம் கட் பண்ணி எடுக்கக்கூடாது. ஏன்னா இது அட் அ டைமில் ஃபுல்லாலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. வேணுன்ற அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு திரும்பி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் தான் செட் பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வேணுன்ற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு திரும்பி வந்து எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே இருக்கிற அதே மாடுலேஷன்லேயே நீங்கள் உள்ளே வச்சுட்டு ஒன்று ஸ்லாப்லர் அடிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இப்போ லப்பர் பேண்டு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இல்லை டேப்பு தான் ஓகே அப்படின்னா டேப் வந்து ஒட்டிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே ஓப்பனில் வச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து பீட் பண்ணும்போது ஏர் பபிள்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி வைக்காமல் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து நல்லா காலியாகிட்டு கொஞ்சமாக தான் இருக்குது. அதனாலுமே உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் இதை ஃபஸ்ட்டு வீடியோவாக எடுத்து நான் வந்து போஸ்ட் போடுறேன். ஸோ இந்த விப்பிங் க்ரீமில் நிறைய பிராண்டட் அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நான் யூஸ் பண்ணுறது வந்து சாப்போ லைட் தான். இதை எப்படி யூஸ் பண்ணி நம்ம க்ரீம் வந்து மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு எடுத்ததுமே அதிகமான குவான்டிட்டியில் கொடுக்காம கொஞ்சமாக கொடுக்கறதுக்காக இப்போ நான் 1/4 கப் அளவுக்கு தான் whippingcream எடுத்திருக்கேன். ஸோ whippingcream எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் எல்லாம் ஃபார்மாக இருக்கிறது எல்லாமே கரைஞ்சி ஓரளவுக்கு லிக்விடாக இருக்கணும், ஆனால் சில்னஸோடு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கப்புக்கு நான் இப்போ வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ வந்து சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேயும் சுகர் இருக்கும், ஆனாலுமே எனக்கு லைட்டாக சுகர் தேவைப்படுறது அப்படிங்கிறதுனால நான் சுகர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணிடலாம். க்ரீமை பொறுத்த வரைக்கும் எடுத்ததுமே ஹை ஸ்பீட் போகாமல் மெல்ல மெல்லமாக தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஸ்பீடுக்கு போகணும். ஏன்னா ஹை ஸ்பீட் நீங்கள் போய் அதை வந்து நல்லா திக்னஸ் ஆகிடுச்சுன்னா ஈஸியாக வந்து சீக்கிரமாக வந்து அது மெல்ட் ஆகிடும் உங்களுக்கு. அதனால அந்த ஃபால்ட்டை மட்டும் செய்யாதீங்க. எடுத்ததுமே ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா சுகர் வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகி கிடைக்கிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் போது அடுத்த ஸ்பீடுக்கு போங்க. செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல கொஞ்சம் திக்னஸ் கிடைக்க கிடைக்க அடுத்தடுத்த ஸ்பீடுக்கு போங்க. ஸோ இது மாதிரி 1 மினிட்டுக்கு, அதாவது உங்களுக்கு கரெக்டாக எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்க 1 மினிட் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. 1 மினிட்டுக்கு 1 ஸ்பீடு, 2 மினிட்க்கு செகண்ட் ஸ்பீடு, அந்த மாதிரி செகண்ட் கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஈஸியாக வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து 7 மினிட் 8 மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து பீட் ஆகி கிடச்சிரும் நம்மளோட க்ரீமு. ஸோ அந்த மாதிரி மெல்ல மெல்ல ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க ஸ்பீடை. பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு க்ரீம் வந்து கிடச்சிரும். இதில் வந்து மெயினாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம க்ரீம் வந்து இப்போ நம்ம பீட் பண்ண போகிறது கொஞ்சமான ஒரு குவான்டிட்டி தான். அதுக்குன்னு குட்டியாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பீட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு சரியாக கிடைக்காது. எப்போவுமே க்ரீம் பீட் பண்ணும்போது மட்டும் நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் க்ரீம் போடுவோம். அது வந்து நமக்கு டபுளாகி தான் க்ரீம் வந்து கிடைக்கும் நல்லா பஃபியாக. ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம க்ரீம் வந்து மேக் பண்ணுறதுக்கு சில்னஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சில வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம பீட் பண்ணக்கூடிய அந்த பீட்டரை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நல்லா சில்னஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். சிலர் வந்து அந்த பாத்திரத்தையே கூட நம்ம வந்து வைப்பாங்க. நான் இப்போ வந்து பிளாஸ்டிக் பாத்திரம் தான் யூஸ் பண்ணுறேன். சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலு இல்லை கண்ணாடி பாத்திரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரிக்ஸை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் ஃப்ரீசர்லேருந்து எடுத்த நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி பாத்திரமாக ஆகட்டும், அதே மாதிரி பீட்டராக இருக்கட்டும், ஆனால் அதில் வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு தண்ணி சுத்தமாக இல்லாத மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 மினிட்ஸில் வந்து நல்லா பீட் ஆகி எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம தலைகீழாக திருப்பி வச்சாலுமே நம்ம அந்த எடுக்கும் போது அந்த மொனை இருக்குது பார்த்திங்களா, அந்த மொனை கூட இப்படி தலைகீழாக வச்சாலும் நமக்கு துளி கூட அசையாது, கீழேயும் கொட்டாது. இந்த மாதிரி நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுதான் க்ரீமுக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜு. ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ நான் உள்ளேருந்து எடுக்கும் போதே நல்லா ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியாக கிடைக்கிது. இதுதான் நமக்கு க்ரீம் ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது நீங்கள் பைப்பிங் பேக்கில் வந்து நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டிசைனை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் எந்த நாசிலும் யூஸ் பண்ணாமல் சும்மா ஒரு ஜஸ்ட்டு வந்து அந்த பைப்பிங் பேக்கே கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், சும்மா ஜஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா நாசில் போட்டும் நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னா ஜெல் கலர் எது வேணாலும் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுமே யூஸ் பண்ணாமல் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் எல்லாம் அப்படியே கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு மேலே விப்பிங் க்ரீமை பற்றின எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ விப்பிங் க்ரீமை நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட டிசைனில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் கிளாஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.